ஜிங்கல் அஞ்சு வகை எத்தனை வகை அஞ்சு வகை ஏனென்றால் ஜின்ன பற்றி இது கூட தேடப்படாது எங்கேயும் போய் ஜின் அஞ்சு வகை முதலாவது ஜின் ஜின்னு என்ற ஒரு தனிப்படைப்பு இருக்குது அது கண்ணுக்கு விளங்காது கண்ணுக்கு என்ன செய்யாது விளங்காது இரண்டாவது வகை ஜின்னுடைய ஆமீர் அல்லது உம்மார் ரெண்டாவது வகை அப்படின் இந்த ஜன்கள் வீடுகள்ல தங்கி இருக்கு பாலடைந்த வீடுகள் அடிவாரங்கள் சொல்லுவாங்க இந்த பள்ளியில ஜின் இருக்குது அந்த மதரசால ஜின் இருக்குது என்றா அந்த ஜின்னுடைய பேர் என்ன ஆமியம் நபி சொல்லல்லாஹு வரைவு முடிய காலத்துல மதீனா முனோராவிலிருந்து ஒரு சகாபி கந்த கித்தத்துக்காக போறார் புதுசா கல்யாணம் முடிச்ச சஹாந்தத்தில் இருந்த பொழுது மனைவியுடைய ஞாபகம் வந்துட்டு நபீனத்தில் அனுமதி கேட்டு வீட்டுக்கு வந்தா புது பொன் வீட்டுக்கு வெளியே நிற்கிறார் இவருக்கு வந்த ஆத்திரத்தில் எடுத்தாரு அம்ப அவளை குத்துறது உடனே அவள் சொன்னால் வீட்டுள்ளுக்கு போய் பாருங்க வீட்டுல போனா அவரோட பெட்ல பெரிய ஒரு பாம்பு சுத்தி என்ன செஞ்சாரு வந்த ஆத்திரத்துல அந்த ஈட்டியால பாம்பை குத்தினார் அந்த பாம்பும் பாஞ்சி இவரை கடிச்சு பாம்பும் மரணிச்சுட்டு இவரும் மௌத் நபி எல்லாம் வலை விசல்ல வந்து போறாங்க மாலிக் முவாத்தா மாளிகில இந்த ஹதீத கொண்டு வராங்க நபி அவங்க சொன்னாங்க இது ஒரு ஜின் இது ஒரு ஆமிர் ஒரு மூணு தடவை அவகாசம் கொடுத்திருந்தா அது போயிரு அதுக்கு பிறகுதான் நபி அவங்க சொன்னாங்க பாம்புகளை கண்டா அது ஆமீர் ஜிங்களுடைய வடிவத்தில் வரும் பாம்புகள் நட்டுவ காளி இவைகளை போன்னு சொல்லுங்க அது போனா விடுங்க இல்லாட்டி அடி இது ஆமீர் மூன்றாவது வகையான ஜின் தான் ஆர்வாஹ் என்ன ஜின் சின்ன புள்ளைகளை பிடிக்கிற ஜின் அத தான் நாங்க சூரத்துல் ஃபலக்ல படிச்சோம் ஓ மின் ஷர்ரில காஸிகின் اذا வ கப் வ மின் ஷர்ரின நஃபாஸாติ ஃபில் இப்ப பழைய கிளவிமார் நம்மட கிளவமார் ராவையில பச்சி பறக்கும் பொழுது போப்படாதுன்னு தமிழில் தமிழ்ல சொல்லுவாங்க அப்படித்தானே என்ன சொல்லுவாங்க பச்சி பறக்கும் பொழுது வெளியே போகாதீங்க என்ன பச்சி என்றா அந்த அருவா என்ற ஜின்கள் தான் பிள்ளைகளை மகிழ்வுடைய நேரம் வெளிய அனுப்ப கூடாது வீட்டுக்குள்ள வச்சு கொள்ளணும் மதுரை பானதுக்கு பிறகு கொஞ்சம் சூரியன் மறைந்ததற்கு பிறகு வெளியே விடலாம் இதில் ஆக முக்கியம் கொமரான பிள்ளைகள் கிட்ட கொமராகிறாங்களே கொமராகிட்டு கொமராக இப்போ தான் ரெண்டு கிழமை மூணு கிழமை இந்த பிள்ளைகளைத்தான் வேகமாக பிடிக்கும் பிடிச்ச என்ன அடையாளம் அந்த பொம்பளை பிள்ளைகள் டாய்லெட்ல கூடுதலான நேரம் இருக்கு கூடுதலான நேரம் உள்ளுக்கு பொம்புள பிள்ளை இருக்குதுண்டா அந்த பொம்புல பிள்ளையாக இந்த கொமரு சுத்தமாகுவது அந்த புள்ள படிக்கிறதுக்கு நாள் எடுக்கும் நாள் எடுக்கும் புள்ள அத படிச்சு எடுக்க சுத்தமான நேரத்துல வெளியே வரும் பொழுது அந்த ஷேத்தான்கள் பிள்ளையில செஞ்சிடும் தாவியம் பிடிச்சிடும் அவ்வளோ இது எத்தனாவது வகையான ஜிம் மூணாவது வகையான ஜின் தான் அவனுடைய அநியாயம் அட்டூழியம் கூடும் பொழுதும் மாறுவார் ஐந்தாவது வகையானது பெயர்

தங்க கலர் அது வழி கட்டியது மஸ்ஜிதுல் அப்சா என்ற பள்ளி வாசல் இருக்குது தனி கொகைக்குள்ள கீழே இறங்க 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 மனிதனால கட்டேல அப்படி கல்லுகள் அது சுலைமான் அலை சலாம் அல்லா பவான்ல சொல்றார் அப்படியே அசால சாய்ந்து பார்த்துட்டே இருக்கிறார் ஜிங்கல் கட்டு அப்சாவை கட்டு அல்லாஹ் சுலைமான் அலை சலாத்துடைய உயிர் எடுத்துட்டார் ஆனா நீயே பார்த்துட்டு இருந்தாள் அந்த அசா இருக்குதே கம்பு இத கரையான் அரிக்குது கரையானு செய்து அரிச்சு அரிச்சு சுலைமாலே சலாம் வே கீழே சாயும் கொடுங்கதா கின்கல் சொன்னதாம் ஃபலம் மாஹர் தவையனத்தில் சின்னு அல்லவு கனூயா அலமூனல்ல வைவ் மறைவான அறிவு மட்டும் இருந்திருந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லை ஏன் ஸ்ரீமாலிசலாம் மௌத்தானது ஜின்களுக்கு தெரியாது